Hello Mercury viewers. So ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான கப்பலை நம்ம இன்டர்வியூ பண்ணுறோம். ஸோ இந்த தடவை ஒரு இன்ஸ்பைரிங்கான கப்பலை இன்டர்வியூ பண்ண போகிறோம்.
நாங்களும் அவ- அவங்களும் ரிலேஷன் தான் ஆக்சுவலாக.
ஓகே ஓகே ஆ
ஸோ ரெண்டு ஃபேமிலி வந்து அவ்வளோவா டச் இருக்காது. ஒரு சின்ன ஏஜ் வரைக்குமே கான்டாக்டில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மிடில் வந்து ரெண்டு பேர் டச் இல்லாத போயிட்டாங்க. ஸோ அவங்க அண்ணாவும் ஆர்மி தான். அவங்க அண்ணா வந்து எங்கள் ஃபேமிலிக்கு நல்ல க்ளோஸு. ஸோ அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுனால கொஞ்சம் க்ளோஸாக இருந்தாங்க. அப்பப்போ எங்களை வந்து மீட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்னென்னா டென்த்து செம்மொழி மாநாடுக்கு ஃபைவ் டேஸ் லீவ் விட்டுருந்தாங்க.
ம்
சரி போய் அஹ், ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவரை பார்த்தேன். அவர் சுத்தமாக வந்து எப்படி சொல், வீட்டுக்கு அடங்குற பையனும் இல்லை, அந்த மாதிரி அவர் கேரக்டர். ஜாலியாக ஊர் சுற்றுவார். அவர் டிராக்டர் ஓட்டுறதுன்னு ரொம்ப பிடிக்கும். லாரி ஓட்டுறது, டிராக்டர் ஓட்டுறது அந்த மாதிரி தான்.
ஓகே.
அவர் டிப்ளமோ படிச்சுட்டு இருந்தார் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்போ.
ஆ ஆ
அப்போ ஆர்மியில் ப ஆர்மி போகல அவர்.
போல. ஓகே. ஆ
ஸோ பார்த்தப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் லைக் பிடிக்கல. அவரு என்ன ரவுடி மாதிரி இருக்காரு, வீட்டுக்கு அடங்காம இருக்காங்க அப்படின்ட்டு.
ஓ ஓகே ஓகே. ஆ ஆ
அந்த ஃபைவ் டேஸ்லேயே ஒரு சின்ன ஒரு ட்ரிப் மாதிரி, அந்த ஆக்சுவலாக அவங்களுடைய நிலத்தை கூட்டிட்டு போயிருந்தாங்க. கொஞ்ச தூரம் பைக்ல கூட்டிட்டு போயிருந்தாங்க.
ம் ஆ ஓ
அப்போ அவங்க கேர் பண்ணது, பேசினது ஏதோ எனக்கு ஒரு லைட் ஆ ஆ ஆமா, சும்மா அவங்க வீட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க.
ஓ நீங்க ரெண்டு பேர் மட்டும் போயிருந்தீங்க. ஆ ஓகே. ஆ ஆ
அப்போ ஏதோ லைட்டாக ஸ்பார்க் ஆகிட்டு வந் அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிருச்சு.
ஓ ஓ
அப்புறம் டூ மந்த்ஸ் நாங்கள் பார்த்துக்கவே இல்லை. அப்புறம் என் பர்த்டே வந்தது. அப்போ தான் மீட் ப மீட் பண்ணால் வீட்டுக்கு வந்தார். இந்த மாதிரி என்ன சொன்னார் அப்படின்னா, என் பர்த்டே அப்போ தான் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் மிலிட்ரிக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னார்.
ஓகே. ஆ ஆ ஓகே
அவர் என்னைக்கு நான் I love you சொன்னாரோ நெக்ஸ்ட் டே வந்து ஆர்மி போயாச்சு.
ஓகே. அவர் தான் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணாரு?
ப்ரொப்போஸ் பண்ணல, கிஸ் தான் கொடுத்துட்டு ஓடிட்டாரு.
ஆ ஓகே. அதை பத்தி அவர் அதை எக்ஸ்பிளைனே பண்ணல.
ஆஹா ஆஹா இல்லை,
ஓகே. அவர் ப்ரப்போஸ் பண்ணிட்டு போயிட்டாரா?
ஆ கிளம்பிட்டார் கிளம்பிட்டாரு.
ஆர்மிக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எப்போ வந்தாரு?
அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த்க்கு அப்புறம் வந்தார்.
ஆ
நடுவில் எந்த ஃபோன் கால்ஸ் எதுவுமே நாங்கள் பண்ண சிக்ஸ் மந்த் வந்து பெரிய லாங் கேப் வந்தது. நாங்கள் எதுவுமே பேசிக்கல, சேட் எதுவுமே இல்லை.
ஓகே. ஆ
அப்போல்லாம் வந்து நோக்கியா மொபைல் தான் வச்சுப்போம். நான் எதுவும் என்கிட்ட இல்லை, அப்பா கிட்ட தான் இருக்கும்.
ஆ
அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு அவங்களுக்கு வந்து ஏப்ரல் நைன் பர்த்டே. சரி நான் நான் தான் வந்து அப்படின்னா ஒன் ருபி காயின் இருக்கு அப்போலாம்.
ம் ஆ
ஸோ ஒன் ருபி காயினில் வந்து கால் பண்ணி ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணேன். திருப்பி நான் தான் வந்து கால் பண்ணி பேச ஆரம்பித்தேன்.
ஓ
அதுக்கப்புறம் ஃபோன் இருக்காது. அப்பா கால் பண்ணி என்னை பற்றி சும்மா கேட்டே இருப்பாங்க. ஸோ எது கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அது சின்ன வயசுல அப்படியே லவ்வாக ஸ்டார்ட் ஆனது தான்.
ஓ ஓகே. ஸோ அவர் அவர் இப்போ எவ்வளோ மிஸ் பண்றீங்க? இப்போ அவர் இங்கே இல்லை தானே?
ஆமாம்,
ஓகே, அவர் அங்கே தான் இருக்காரு. ஸோ அவர் எவ்வளோ மிஸ் பண்றீங்க? அவரை பத்தி சொல்லுங்க.
எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அவர் ஊருக்கு போனால் பூ கூட வைக்க மாட்டேன், ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
ஓ okay okay.
யாருன்னா கப்புலாக போனால் ஃபீல் பண்ணுவேன், சரி நாம் இது பண்ணலான்னுட்டு. நிறைய ப்ரைடுக்கு போகிறப்ப வந்து எல்லாரும் நல்லா ஜாலியாக இருப்பாங்க, கப்புலாக இருப்பாங்க. நான் மட்டும் சிங்கிளாக இருப்பேன். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? How are you?
நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். ஸோ மேம், இப்போ வந்து உங்களை பத்தி நிறைய விஷயம் ஷேர் பண்ணாங்க. ஸோ நீங்க உங்க த்ரூ அவுட் எப்படிலாம் நீங்க வந்து அவங்கள பார்த்துக்கிட்டீங்கன்னு உங்க லவ் ஸ்டோரிலாம் சொன்னாங்க. பட் எனக்கு அதில் கியூரியஸாக இருந்த விஷயம் என்னன்னா, நீங்க ப்ரொப்போஸே பண்ணாம வெறும் கிஸ் பண்ணிட்டு ஓடிட்டீங்களாமே, ஏன்?
இல்ல அப்ப சின்ன வயசுல பயம் தான் மேம். அவங்க ரிலேஷன் இல்லைங்களா, சொந்த சிஸ்டர் பொண்ணு தான் அவங்க.
ஓகே. ஆ நீங்க அவங்கள எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
காலையில தூங்கி வந்து சாப்பிடும் போது வந்து தூங்குற வரையும் நான் மிஸ் பண்ணிட்டே தான் இருப்பேன். ரோஜா படம் பாத்திருக்கீங்களா?
ஆ ஆ
காதல் ரோஜா. அந்த படம் பார்க்கும்போது, ஏன்னா நாங்க இப்ப இருக்கிற இடம்லாம் ஐஸா இருக்குங்களா,
ஓகே ஓகே.
அதுல கூட இதே மாதிரி ஸ்டோரி தான் இருக்கும். இங்க வந்து நம்ம மில்டன் வந்து கடத்திட்டு போயிருவாங்க. எப்பவுமே அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன், காதல் ரோஜா. உங்களுக்கு ஆக்சுவலி இன்னொன்னு சொல்ல போனா எங்களுக்கு மேரேஜ் ஆகி இப்போ வந்து டூ இயர் ஆகுது. இப்போ நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, பெண்கள் தான் மெட்டி போடுவாங்க.
ம்
ஆனா இவங்க சொன்னதுக்காக நான் இப்பவும் மெட்டி போட்டுட்டு தான் இருக்கிறேன் ரெண்டு காலுமே.
அப்படியா மெட்டி போட்டுட்டு இருக்கீங்க?
ஆமா, மெட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கேன்.
ஓ ஓகே.
இன்னும் வெட்டி போட்டு
அது எதுக்காகனா எங்களுக்கு மட்டும், பெண்களுக்கு மட்டும் ஒரு அடையாளம் இருக்குது,
ஆ ஆ
ஆண்களுக்கு என்ன அடையாளம் இருக்குது மேரேஜ் ஆனா அப்படின்னு சொன்னதுல இருந்து நான்
இது இது உங்க ஃபேமிலில யாரும் கேட்கலையா உங்கள?
வீட்டுல எல்லாருக்குமே தெரியும்.
தெரியுமா?
இவங்க வந்து
ஓ தெரியும்.
எல்லாரும் கேட்டாங்க, போட சொன்னா அதனால போட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே. ஆ
அவளுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னாங்க.
ஓகே. சோ நிறைய விஷயம் செஞ்சிருக்கீங்களா அவங்களுக்காக?
அங்க நாங்க இருக்கிற இடத்துல வந்துட்டு கம்சகம் ஒரு ஆயிரம் பேர் கேட்டிருப்பாங்க, இது என்ன சார், இது எதுக்காக போட்டிருக்கீங்க, இப்படி எல்லாம் இருக்கு.
ஆ ஆ ஓகே
இந்த சீக்ரெட் வந்து யாருக்கும் சொல்லவே மாட்டேன். எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே. இது எக்ஸ்க்ளூசிவ் MERCURY டீமுக்காக.
அவர் எப்பயும் சொல்ற டைலாக் வந்து சரிம்மா இல்லை சாரிம்மா, அவ்வளோதான்.
Okay okay okay.
Fifteen இயர்ஸாக ரேண்டமாக கேட்குற கொஷின், எதனா பண்ணலாமா, உனக்கு பிடிச்சா சரி, எதனா தப்பா ஓகே சாரி. இது ரெண்டு ரிப்பீட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக கேட்டு வரேன் நான்.
ஆ நீங்க நல்லா குக் பண்ணுவீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இ- இங்க வந்தா கூட நீங்க ஒரு டீ கூட போட விட மாட்டார் அவர். என்ன அவர் தான் ஃபுல் குக்கிங்க. அங்கிருந்து வந்து உங்களுக்கு எல்லாம் சமைச்சு வைப்பாங்க பார்த்தா நீங்க குக் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது என்னன்னா புடிவாதம் புடிவாதம், என்னால இந்த வேலை செய்ய முடியாது, அந்த வேலை செய்ய முடியாது, நீங்களே செஞ்சு கொடுங்க.
ஐயோ உண்மை சொல்லாத.
அதுக்கப்புறம்
ஐயம்மா உண்மையிலே சொன்னேன்னா அடிச்சிருவேன்.
மேடம் வந்து ஆக்சுவலி ஒன்னும் டீ கூட போட தெரியாது தெரியுங்களா? அவ்வளவு ஒரு இது செல்லமா வளர்த்துட்டாங்க வீட்டுல.
ஓகே சார், நான் ஒரு சீக்ரெட் கேள்விப்பட்டேன். ஹலோ, கேக்குதா?
ஆ, சொல்லுங்க.
போயிட்டாரே. இப்படிதான் இருக்குமா தினமும் உங்களுக்கு?
கடுப்பா இருக்கும், வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பேங்க. இதோட என்ன கூட இருக்கிறவங்க நிறைய பேசிட்டே இருப்பாங்க.
வேணாம். Okay okay.
நான் சொல்லுவேன், பேசாம அந்த சிஸ்டமுக்கு தாலி கட்டிட்டு அதோட நடத்த குடும்பம் நடத்த நீரு.
ரொம்ப கஷ்டம். சரி, இந்த இப்போ நம்ம பேசும் போதே இவ்ளோ கிளாஸ் வருது, நீங்க போயிட்டு வரீங்க, நடுவுல உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது, நெட்வொர்க் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நீங்க பேலன்ஸ் பண்றீங்க? இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அதையும் மீறி எப்படி பேசுவீங்க? அந்த லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்களேன்.
நீங்க கேட்டது கரெக்டான கேள்விதான். ரொம்ப டென்ஷனா இருக்கும், மன ரீதியா வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். இப்ப ஆக்சுவலி நாங்க இப்ப கூட டியூட்டில தான் இருக்கோம். நான் என்னுடைய பின்புறம் நீங்க பாத்தீங்கன்னா மொத்தம் ஃபோகா இருக்கும். இன்னொரு ஒரு நூறு மீட்டர் நூத்தம்பது மீட்டர் போகையில ஐஸாவே இருக்கும், ஒயிட் கலர் ஐஸாவே இருக்கும். எல்லாமே டென்ஷனா இருக்கும். என்ன சொல்றதுன்னா நெட்வொர்க் வேற வராதுங்கிட்டு.
எல்லாமே பேலன்ஸ் பண்ணி தான், எது சொன்னாலுமே அப்படியே ஓகே பொறுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும்.
நான் ஒரு சீக்ரெட் கேள்விப்பட்டேன். அவங்க சொன்னாங்க, இது வரைக்கும் நீங்க அவங்கள பேரை சொல்லி கூப்பிட்டது இல்லையா, ஒரே ஒரு தான் அவங்க பேர் சொல்லிக்கிங்க, எப்பவுமே வந்து செல்ல பேர் வச்சுதான் கூப்பிடுங்கன்னு.
ம், சொல்லுங்க.
ஏன் அப்படி?
அவங்கள செல்லமா எப்பயுமே வந்து குட்டின்னு தான் கூப்பிடுவேன்.
ஓ அப்படியா?
குட்டி குட்டின்னு தான் கூப்பிடுவேன்.
ஓ இப்போவும் அப்படிதான், லைக் ஃபிஃப்டீன் இயர்ஸாவே அப்படிதான். லைக் why உங்களுக்கு ஒரு தடவை கூட அவங்களோட பேர் கூப்பிடணும்னு தோணலையா?
நான் வந்துட்டு யாருன்னா வேற வேற ஒரு ஃப்ரெண்டை வந்து குட்டின்னு கூப்பிட்டாச்சுன்னா அவங்கள வந்து ரொம்ப கோவம் வந்துடும். நீ ஏன் அவங்கள வந்து கூப்பிடுறீங்க?
ஓகே.
மற்றவங்களை யாருன்னா குட்டின்னு கூப்பிட்டா எனக்கு கோவம் வந்துடும். நீ என்ன தானே சொல்லுவ, எப்படி மற்றவங்கள சொல்லலாம் அப்படின்னு கோவம்.
ஓ உண்மையாவே இப்போ ஒரு குழந்தை வந்து நீங்க குட்டின்னு கூப்பிட்டு அலோவ் பண்ண மாட்டீங்க.
ம்ஹும்.
ஓகே ஓகே. உங்க வைஃப்க்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க இது வரைக்கும் நீங்க சொல்லாதது?
லைஃப் லாங் வந்து ஜாலியா இருக்கணும். இன்னும் ஒரு டூ இயர்க்கு அப்புறம் வந்துட்டு நான் வந்துருவேன், முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கள டெய்லியும் டெய்லியும் வந்துட்டு சந்தோஷப்படுத்திட்டே இருக்கேன். என்னுடைய இதே அதான். இப்போ ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து பிரிஞ்சு இருக்கும்போது ரொம்ப ஃபீலிங்கா இருக்கும். That means என்ன சொல்றேன்னா, ஒரு fifteen years fifteen years old ரொம்ப கஷ்டம். இது வந்து ஜர்னி பண்றது ரொம்ப கஷ்டம்லாம் பேலன்ஸ் பண்ணியிருக்கோம். நிறைய சகல்லாம் வந்துட்டு நிறைய சகல் பார்த்திருக்கோம் நாங்க வந்து லைஃப்ல. என்ன சொல்றதுன்னா அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கோம். சில ஆளுங்கெல்லாம் வந்து இதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கோம் லைஃப்ல.
லைக் இந்த மாதிரி அவரோட டஃப் டைம்ஸ்லாம் உங்களுக்கு இங்க எவ்வளவு பயமா இருக்கும்? How do you feel அவரோட டஃப் டைம்ஸ்ன்னு சில நீங்க டேஸ் இருக்கும்ல, how do you feel that? அதை எப்படி இது பண்ணுவீங்க?
எப்படி இருக்கும்னா ஹார்ட்டே பிரேக் ஆன மாதிரி இருக்கும். ஃபோன் அவங்க எடுத்து அட்டன் பண்ணி ஹலோ சொல்கிற வரைக்குமே தூக்கம் வராது, ரொம்ப பயமாக இருக்கும். யாரை பார்த்தாலும் ரொம்ப டென்ஷனாக இருக்கும், திட்டு சண்டை பிடிக்க தோணும் மற்றவங்க கிட்ட. அவங்க ஃபோன் வர வரைக்குமே பயந்துட்டே தான் இருக்கணும். நான் மட்டும் இல்லை, எல்லா ஆர்மி பர்சன் ஒய்ஃப்மே பயந்துட்டு தான் இருப்பாங்க.
ம்.
காலையில் ஒன்ஸ் ஒரு ஃபோன் வந்துடணும், திருப்பி தூங்க போகிறப்போ ஒரு ஃபோன் வந்துடணும். அந்த ஃபோன் வராட்டி இல்லைன்னா நம்மளால முடியாது. யார் யாருக்கோ கால் பண்ணுவாங்க, நியூஸ்ல எடுத்து தேட ஆரம்பிப்பாங்க, ஏதாவது நியூஸ் இருக்கா அந்த மாதிரிலாம் போக எங்கள் மைண்ட் அந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ அவர் வந்து சிவிலில் இருந்தார் போன டூ இயர்ஸாக.
ம் ம்.
அப்போ எனக்கு தெரியாது, ஃபோன் வந்தாலையும் வரலனாலையும் மேட்ரு இருக்காது. ஸோ ஆன்லைனில் வருவாங்க, எனக்கு என்ன ஒரு டெக்ஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் ஜம்முவோ இல்லை ரொம்ப இந்த மாதிரி வேறு ஏரியாவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ்னால் அவங்க ஃபோன் எதிர்பார்த்துட்டே இருப்பேங்க. ஒரு நாள் ஃபோர் டேஸ் ஃபோன் வராமல் கூட இருந்திருக்கு, அழுந்துட்டே இருந்திருக்கேங்க, அழுந்துட்டே இருந்திருக்கு.
ஓ okay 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 okay.
யார் யாருக்கோ கனெக்ட் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கனெக்ட் பண்ணி ஒரு இந்தியா ஃபுல்லாக கனெக்ட் பண்ணுற மாதிரி பெங்களூர்லேருந்து கனெக்ட் பண்ணி ஜம்மு வரைக்கும் நான் பேசினேன். அந்த அளவுக்கு நான் பேசியிருக்கேன்.
Okay okay.
அப் சுத்தமாக ஃபோனே அலோ அலோடு இல்லாத ஏரியாவும் இருக்கும், ஜாமர் வச்சுருவாங்க, நிறையா இருக்கும்.
ம் ம்
நல்லா இருக்குது. கொரோனா டைம்லாம் ஜம்முல தான் இருந்தாங்க, அவ்வளோ பயமாக இருக்குது. எயிட் மந்த் அப்போ தான் ரொம்ப லாங் கேப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் அழுந்துட்டு இல்லை எனக்கு வேன் இந்த ஃபீல்டே வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறமா சரி போஸ்டிங் எக்ஸாம்ஸ் எழுதி நிறைய எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி இப்போ ஆஃபீஸர் ஆகிட்டு இப்போ த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கரெக்டாக விசிட் பண்ணிடுறாரு ஊருக்கு.
ம். ஓகே
ஸ்டார்டிங் ரொம்ப நார்மல் ஃபேமிலி, அவராச்சும் நானாச்சும் ரொம்ப நார்மல். அப்படி எல்லாம் வந்தது தான் நம்பிக்கையாக ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணதுனால ரொம்ப நம்பிக்கையாக அப்படியே லைஃப்பில் ஜர்னி ஆகிட்டு இருக்கிறேங்க.
ஓகே. அவங்க ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்காங்க நீங்க ப்ரொபோஸே பண்ணலன்னு. ஒரு தடவை ப்ரொபோஸ் பண்றீங்களா? One proposer.
எத்தனை லவர்ஸ் டே வந்திருக்கு, நாங்க ரோஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம்.
அப்படியா? ஓ, சென்ட் பண்ணாரா ரோஸ்லாம்?
பயங்கரமா கோல்டு வாங்கி கொடுப்பாரு.
ஓகே
சர்ப்ரைஸே கோல்டு தான்.
okay okay okay.
சின்ன எவ்வளோனா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்தே கோல்டு இப்போ வரைக்குமே, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே கோல்டு தான். கோல்டு எப்படி மதிப்பு கூடுதோ அந்த மாதிரி நம்ம லவ் மதிப்பு கூடிட்டே இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பாரு.
Oh, army man is in love.
ஆமா,
Okay
கட்டாயிடுச்சு.
லைஃப் ஜர்னி அப்படியே போயிட்டு இருக்கு.
ஓகே. பட் ஆக்சுவலி உங்க பே- உங்க கூட பேசுனது லைக் வெரி ஹாப்பி. ஸோ உங்க டூ இயர்ஸ் ரொம்ப சீக்கிரமா முடியணும். நீங்க இங்க வந்து பயங்கரமா என்ஜாய் பண்ணா I like I wish good. So okay sir, thank you. Okay, நான் மேம் கிட்ட பேசிட்டு I will get you. Yeah, thank you, bye. So இப்போ அவர் இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ காலில் பேசினோம். அவர் பேசும்போதே உங்களை வந்து குட்டி குட்டின்னு தான் கூப்பிட்டாரு. ஸோ அதோட ஃப்ளாஷ்பேக் சொல்லுங்க, ஏன் அப்படி? உங்க பேர் மாயா ஆக்சுவலி, ஆனா ஏன் அப்படி கூப்பிட மாட்டாரு அவரு?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் என்னை குட்டின்னு தான் கூப்பிட்டாரு. நெக்ஸ்ட் டைம் குட்டின்னு தான் கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு டைம் மாயான்றப்ப எனக்கு ஏதோ புதுசாக வேற யாரும் எனக்கு பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. சரி நீ அதையே ரிப்பீட் பண்ணிக்கோன்னுட்டாங்க. என்னன்னா மற்றவங்கள யாருமே குட்டின்னு கூப்பிடக்கூடாது. என்ன குட்டின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா யாரையுமே குழந்தைய கூட குட்டின்னு சொல்லக்கூடாது. அதுல ஒரு இதுல இருப்பேன்.
ஒரு கிளாஸ் இருக்கும் உங்களுக்கு.
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ டைம்ஸ் மாயா சொல்லிங்கிறாங்க. அந்த தேர்ட் டைம் மாயா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹைப்பர் ஆயிட்டு என்ன ரீசன் மறந்துடுச்சு. அப்போ மாயா சொல்லியிருக்காங்க. அது இப்போ இப்போ கூட மாயா சொல்லிட்டா ஆட்டோமேட்டிக்காக அழுகு வந்துடும். ஓகே கோவமா இருக்காங்க, ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ நீங்க எப்படிலாம் சண்டை போடுவீங்க? எந்த விஷயம்லாம் உங்களை வந்து இது பண்ணும்? எது எது சரி, இது பண்ணா எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
ஆஹ் எது பண்ணா பாய்ஸ் எது பண்ணாலும் கோவம் வரதான் செய்யும். எனக்கு கேர் பண்ணிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவேன். அது அந்த ஆஹ் ஆஹ் அது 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 சம்டைம்ஸ் அதை மிஸ் ஆச்சு அப்படின்னா சண்டை வரும்.
ஓகே, ஒரு லவ் கிரேவ் பண்ணிட்டே இருக்க ஒரு பர்சன். ஆ, நீங்க ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கீங்களா? இப்போ அவங்களோட அம்மா அப்பாவோட தான் இருக்கீங்களா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஸோ அவங்கெல்லாம் அவங்க உங்க லவ் பார்த்துட்டு அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க? லைக் இவங்க ரெண்டு ஆ
ஃபர்ஸ்ட் யாருமே என் ஃபேமிலியாச்சு அவங்க ஃபேமிலியாச்சு ரெண்டு ஃபேமிலியுமே என்னன்னா சேரவே மாட்டாங்க, உருப்படவே மாட்டான்ற கான்செப்ட்ல தான் இருந்தாங்க.
நீங்க நீங்க ரெண்டு பேரு.
ஆமா, நான் என்னோட ஃபேமிலி தாண்டி வேற வெளியில பர்சன்ஸ் நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து அதான் சொன்னாங்க, இவங்க சேரவே மாட்டாங்க, உருப்படவே மாட்டாங்க, ஆஹ் இப்படியே சுத்திட்டு ஊர் சுத்திட்டு போயிடுவாங்க.
ஆ
ஏன்னா நாங்க எப்பயுமே ஜாலியாக சுத்திட்டே தான் இருப்பாங்க. ஸோ ஒரு மாதிரி கமிட்மெண்ட்டோட எதுவுமே இருந்ததில்லை.
ஓகே ஓகே.
ஜாலியாக எப்போ பார்த்தாலும் ஊர் சுத்துறது, வர்றது, சாப்பிட்றது, இவ்வளோதான். அப்படிதான் எல்லாருமே திங்க் பண்ணாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல வந்து எங்களை எல்லாருமே கார்னர் பண்ணி இவங்கள மாதிரி வாழக்கூடாதுன்னு சொன்ன அதுக்கப்புறம் தான் ஒரு எங்களுக்குன்னு ஒரு ஒரு தோண ஆரம்பிச்சிச்சு. சரி நம்மளுக்கு எதனா இருந்தா நம்மள பேச மாட்டாங்க, நாம எல்லாரும் மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம புதுசா இருக்கணும், புதுசா மீன்ஸ் நம்மளுக்காக வாழணும். நான் அவங்களும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நானும் ரொம்ப மிடில் தான். ஸோ நாங்கள் பார்த்துக்கிறப்ப அவருக்கு ஜீரோ, எனக்குமே ஜீரோ தான். சரி நம்ம லைஃப் ஸ்டைல் நம்ம தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டோட்டலாக சேஞ்ச் பண்ணி தான் இந்த அளவுக்கு க்ரோத் ஆகிட்டு வந்தோம்.
ஆக்சுவலி உங்க மேரேஜ் கூட உங்க வீட்டு சைடும் சரி அவங்க வீட்டு சைடும் சரி சாரே தான் ஃபுல்லா செஞ்சாரு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சோ அது எப்படி எ- எப்படி முடிவு பண்ணீங்க யாரோட இதுவும் வேணாம், நாங்களே எங்க கல்யாணத்தை பாத்துக்கிறோம் அப்படின்னு?
ம் அது இப்போதான் சொன்னேன்ல, ஒரு ஸ்டேஜ்ல வந்து நாங்க ரெண்டு பேரும் உருப்பட மாட்டோம்னு சொன்னாங்கல்ல, அப்பதான் ரெண்டு பேரும் பிளான் பண்ணாங்க.
அது என்ன? ஆ ஆ
இனிமேல் வந்து டில் டெத் வரைக்கும் நம்ம யாரு கூடயும் எந்த அமௌண்ட்டும் வாங்கக்கூடாது, நம்ம தான் நம்மளே பார்த்துக்கணும். எனக்கு நீ, உனக்கு நான், நான் சம்பாதிக்கிறதெல்லாம் உன் அக்கௌண்ட் அனுப்பிச்சிடுறேன், நீ சம்பாதிக்கலாம் என் அக்கௌண்ட் அனுப்பிச்சிரு.
ஓகே, இப்போ அதான் பண்ணுவீங்க ரெண்டு பேருமே?
இப்பயும் அப்படிதான் ரெண்டு பேருக்கும் ஒரே அக்கௌண்ட்டு தான்.
ஆ.
யாரும் என்ன கேட்காம, நான் அவர் கேட்காம கூட எப்படின்னா ச எடுத்து என்ன ட்ரெஸ்ஸும் வாங்கிடுவேன்.
ம்.
ஆனால் அவரு என்ன கேட்காம ஒரு ரூபா கூட இது பண்ண மாட்டாரு. ஒரு டீ குடிக்கினா கூட குட்டி டீ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு.
ஓகே. எங்கேயாவது வெளியே போகும்போது காமன் பிளேஸ்ல ஏதாவது அவரை பாக்குற மாதிரி ஏதாவது ஒரு ஃபீலிங் வந்திருக்கா? லைக் அவர் தான் போறாரு அந்த மாதிரி ஏதாவது லைக் தப்பா டிலியூவா இருந்திருக்கா?
ஆஹ் வந்திருக்கு.
ஆ.
அவர் வைல்ட் ஸ்டோன் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவாங்க. சடனாக அந்த வாசனை வந்து எனக்கு அவரை தேடுவேன் நான், இங்கே இருப்பாரோ அங்கே இருப்பாரோ அப்படின்ற ஒரு வாசனை இருக்கும்.
ஓகே.
ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ட்ரெஸ் போட்டுப்பேன் எடுத்து.
ஆ.
அவங்க வீட்டில் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி ரொம்ப மிஸ் பண்ணுற டைமில் அவங்க வீட்டுக்கு போவேன். ஸோ அம்மா வீட்டில் அதிகமாக இருப்பேன்.
ஓகே.
ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து எப் எப்படின்னா போகிறப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறப்ப கபோர்ட்லேருந்து அவங்களோட ட்ரெஸ் எடுத்து பர்ஃப்யூம் அடிச்சுட்டு அப்படியே ஸ்மெல் பண்ணிட்டு இருப்பேன்.
ஓகே. ஸோ இப்போ எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க உங்க ரெண்டு பேரோட ஃபேமிலி? ஏன்னா முன்னாடி லவ் பண்ணிட்டு இருந்தீங்க ஃபிஃப்டீன் நம்மள, சரி ஓகே நீங்களா கல்யாணம் பண்ணிட்டீங்க, இப்போ வீடு கட்டிட்டீங்க, லைக் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களோட அம்மா அப்பாவும் சரி அவங்களோட அம்மா அப்பாவும் சரி எந்த அளவுக்கு உங்களை வந்து மதிக்கிறாங்க, பாக்குறாங்க?
எப்படி மதிக்கிறாங்கன்னா மரியாதை கொடுக்குறாங்க, அதுலேயே தெரிஞ்சிருச்சு.
அப்படியா?
நல்ல மரியாதை கொடுக்குறாங்க அவங்க சைடும் என்னோட சைடும்.
ஓகே.
ஸோ அவங்க சைடு நல்லா பார்த்துக்கிறாங்க, அதுலேருந்து தெரியுது இல்லை. இப்போ நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டுங்க, அதனால தான் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. ஃபேமிலி தாண்டி எங்களுக்கு சொசைட்டி தான் ரொம்ப அவமானப்பட்டது. அங்கே நல்லா இவங்கள மாதிரி தான் வாழக்கூடாதுன்னு சொன்னது போயிட்டு இவங்கள மாதிரி தான் வாழணும் அப்படின்ற ஒரு வார்த்தை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
அவங்க வீடு கூட, அவங்க ஆக்சுவலாக மண் வீடு தான். நான் அவங்களது ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க, நீ வந்து உனக்கு வந்து வீடு கூட இருக்காது அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
ரோட்டில் தான் இருக்கணும், புளிய மரத்துக்கடையில் தான் இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க, அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஓகே, உங்க வேர்ட்ஸ்.
ஸோ அதெல்லாம் மாற்றலான்னுட்டு நாங்களாம் ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி அந்த ஊரில் சொன்னாங்க கொஞ்சம் பேர், இவெல்லாம் இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த ஊரில் எல்லா வீடோட ஹைட்டாக ஒரு இன்ச்சு சேர்த்து வீடு கட்டி பிளா கட்டினாங்க. இப்போ நாம தான் அந்த ஊரில் பெரிய வீடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, வீடு வாசலே இல்லாதவங்களுக்கு வீடு வாசல் இல்லைன்னு சொன்னதை போயிட்டு பெரிய வீட்டுக்காரர் வராங்க அப்படின்ற ஒரு வார்த்தை நல்லா இருந்தது.
ஓகே. ஆ. ம். ம்.
நான் சொல்லிட்டே இருப்பேன், எனக்கு லைட்டாக ஃபீவர் வந்தால் கூட நான் அது நான் சொல்லிடுவேன், இந்த மாதிரி எனக்கு ஃபீவர் அடிக்குது என்ன அப்படி சொல்லுவேன் நான்.
ம்.
அப்படி எனக்கு என்ன ஆச்சுன்னா கூட நீ வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்காத அப்படி சொல்லிட்டே இருப்பேன்.
ம். ம். உங்களுக்கு அடு ரொம்ப அடுத்து என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்க சொன்னது என்னன்னா எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
ஸோ குழந்தை மேல ஏதாவது ட்ரீம் இருக்கா உங்க ரெண்டு பேருக்குமே? ஸோ
எந்த ட்ரீம் குழந்தை மட்டும்தான் போதும் இப்போ.
ஓகே, பாய் கேர்ள் அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சிட்டீங்களா?
ஆ எதுவுமே எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஆ.
எங்களுக்கு பொண்ணு பிறக்கணும்னு ஆசை.
ம். பேர் ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆ ரியா.
ஆ, என்ன?
ஆ ஆமா ஆமா, அவரோட நேம் ஆர், என்னோடது ஒய்ஏ சொல்லி ரியான்னு வரும்.
ரியான்னு சொல்லிட்டு உங்க ரெண்டு பேர் நேம் சேர்க்கிற மாதிரி வருமா? ஓகே.
அதுல எல்லாமே ஒரு ஆர்மி வரும், அந்த ஆர்டிஸ்ட் வரும், எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் லாஸ்ட் லெட்டர்ஸ்ல ரியான்னு பிளான் பண்ணியிருந்தேங்க.
ஆ. ஆ. Okay, nice nice nice.
<laughs>